காதல் எந்த இடத்திலும் மலரும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். போர்க்களத்தில் மலர்ந்த காதல்கள் உண்டு. ஆனா ஒரு வதை முகாம்ல காதல் வர முடியுமா? கண்ணுக்கு முன்னாடி நூத்துக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்படுவதை பார்க்கும்போது அந்த லிஸ்ட்ல தங்களோட பெயரும் வரலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் காதல் மலர முடியுமா? மலர்ந்திருக்கு. அதுவும் எங்கன்னா மனித குலம் கண்டதிலேயே மிக மோசமான சர்வாதிகாரின்னு சொல்லப்படுற ஹிட்லர் நடத்தின ஒரு வதை முகாம்ல, அதுவும் ஹிட்லர் நடத்தினதிலேயே மோசமான வதை முகாம் அப்படின்னு சொல்லப்படுற auschwitz வதை முகாம்ல ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் மலர்ந்த காதல் கதை இது. வதை முகாமில் முகிழ்த்த காதல் கதை. Welcome to BT reports. இரண்டாம் உலகப் போரோட கடைசி காலகட்டம் 1940 அந்த காலப்பகுதி. நாஜிக்களோட உளவு அமைப்பான SS ஒவ்வொரு நாடா போய் யூதர்களை பிடிச்சிட்டு வந்து பல்வேறு கான்சன்ட்ரேஷன் கேம்புகளில் அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணி கேஸ் சேம்பருக்கு கொண்டு போய் விஷவாயு செலுத்தி கொலை பண்ணாங்க. இது எல்லாம் நமக்கு தெரியும், படிச்சிருக்கோம். அப்படி அழைச்சிட்டு வர்ற யூத கைதிகளை அடைச்சு வைக்கிறதுக்காகவே ஐரோப்பிய நாடுகளில் பல இடங்கள்ல இந்த வதை முகாம்கள் கட்டப்பட்டுச்சு. அப்படி ஜெர்மனியோட கட்டுப்பாட்டில் அப்போ இருந்த தெற்கு போலந்தில் கட்டப்பட்டது தான் auschwitz வதை முகாம். ஹிட்லர் நடத்தினதிலேயே மோசமானதும் மிகப்பெரியதுமான முகாம் இது. அப்படி அழைச்சிட்டு வர்ற யூத கைதிகளை தரம் பிரிப்பாங்க அப்போ இருந்த நாஜி அதிகாரிகள். நல்ல உடல் வாகுவோடு இருக்கிறவங்களை வேலை செய்ய அனுப்பிட்டு ரொம்ப சோர்வாகவும் உடல் மோசமான நிலையிலையும் இருக்கிறவங்கள கையோட விஷவாயு சேம்பருக்கு அழைச்சிட்டு போய் கொலை பண்ணிடுறது. குழந்தைகள் இருந்தால் அவங்கள தனியாக பிரிச்சிடுறது. எல்லாருக்கும் மொட்டை அடித்து அவங்கவங்களோட உடல் தகுதிக்கு திறனுக்கு ஏற்ற மாதிரி வேலை கொடுக்கப்பட்டு வேலை வாங்கப்பட்டாங்க. இது எல்லாம் வதை முகாமில் நடந்த விஷயங்கள். இப்படி அந்த வதை முகாமுக்கு கூட்டிட்டு வந்ததுல ஒருத்தர் தான் லுட்விக் லேல் எய்சன்பர்க். அப்போ இருந்த ஸ்லோவாக்கியா நாட்டை சேர்ந்தவர் இவர். இவரை நாஜிகள் இவர் ஒரு யூதர்ன்றனால பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இப்படி அழைச்சிட்டு வர்ற எல்லாருக்கும் கேம்புக்கு வந்த பிறகு பெயர்கள்லாம் எதுவும் கிடையாது. ஒவ்வொருத்தரோட கையிலையும் ஒரு நம்பரை பச்சை குத்துவாங்க. அதுதான் அதுக்கு பிறகு அவங்களோட அடையாளம். இப்போ இந்த எய்சன்பர்க்கை auschwitz முகாமுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. இவர் கையில 32407 அப்படின்ற நம்பர் பச்சை குத்தப்படுது. அதுதான் இதற்கு பிறகு எய்சன்பர்க்கின் அடையாளம். இப்போ அவர் இங்கே உள்ள வந்துட்டாரு. அவருக்கு முன்னாடி பல ஆயிரம் யூத கைதிகள் அங்கே இருக்கிறாங்க. இனிமே அழைச்சிட்டு வரப்போற யூத கைதிகளை அடைச்சு வைக்கிறதுக்காக அங்கே பில்டிங்லாம் கட்டிட்டு இருக்காங்க. அந்த கட்டுமான வேலைகளில் எய்சன்பர்க் ஈடுபடுத்தப்படுகிறார். இன்னும் பல வேலைகள் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அப்படி அங்கே இருந்த இன்னொரு மூத்த யூத கைதியின் பெயர் பேபன்.
அவர் தான் இவருக்கு டாட்டு போட்டு விட்டவர். அதாவது அந்த நம்பரை பச்சை குத்துனவர். அங்கே அழைச்சிட்டு வர்ற கைதிகளுக்கெல்லாம் பச்சை குத்தும் வேலையை செய்தவர் அந்த பேபன் தான். அந்த பேபனுக்கு எய்சன்பர்க் மேலே என்னவோ ஒரு ஈர்ப்பு, ஒரு பாசம். அதனால இவர் நல்லபடியாக பார்த்துக்கிறாரு. இவருக்கு அந்த நேரத்தில் டைஃபாய்டு காய்ச்சல் வருது. பேபன் தான் கூட இருந்து பார்த்துக்கிறார். அப்படி எய்சன்பர்க்கை அக்கறையோட பார்த்துக்கிட்ட அந்த பேபன் இவருக்கு பச்சை குத்துற வேலையையும் சொல்லித்தர்றாரு. தன்னுடைய உதவியாளரா இவரை சேர்த்துக்கிறார். ஒரு கட்டத்துல பேபன் அந்த கேம்ப்ல இல்லாம போயிடுறாரு. அவர் கொல்லப்பட்டார்னு சொல்லப்படுகிறது. ஆனா அதுக்கான ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இல்லை. எனிவே பேபன் அந்த கேம்ப்ல auschwitz முகாம்ல இல்லை. இப்போ புதுசா அழைச்சிட்டு வர்ற யூத கைதிகளுக்கு கையில நம்பரை பச்சை குத்தணும். யார் அதுக்கு பண்றது அப்படின்னு பார்த்தாக்க இப்ப நாஜிகளோட பார்வையில வேற ஆள் இல்லை, எய்சன்பர்க் தான் கண்ணில் தட்டுப்படுறாரு. அவரை பிடிச்சி புதுசா வர்ற யூத கைதிகளுக்கு பச்சை குத்த சொல்றாங்க. இப்ப இவரும் யூதர் தான், பிடிச்சிட்டு வர்றவங்களும் யூதர் தான். ஆனா அவங்க சொல்றத கேட்பதை தவிர அவருக்கு வேறு வழி இல்லை. அவர் பச்சை குத்துற வேலையை தொடங்குறாரு. இப்ப எய்சன்பர்க்கை பொறுத்தவரையிலும் அந்த வயசுல அவர் ரொம்ப இளைஞர். ஏகப்பட்ட மொழிகள் அவருக்கு அப்பவே தெரியும். போலந்து மொழி, ரஷ்யன், ஜெர்மன், ஸ்லோவாக்கியன், ஹங்கேரியன் இந்த மொழிகளை எல்லாம் ரொம்ப நல்லா பேசக்கூடியவராக எய்சன்பர்க் இருந்தார். இது நாஜிக்களை பொறுத்தவரையிலும் ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. இப்போ வர்ற யூத கைதிகள் எல்லார்ட்டையும் பேசி அந்த பச்சை குத்துறதுக்கு வசதியாக இருக்குன்றதுனால பேபனை அந்த வேலைக்கு நியமிக்கிறாங்க. அவரும் பச்சை குத்தும் வேலையை தொடங்குறாரு. இப்படி கூட்டிட்டு வரப்படுறாங்க இல்லையா யூத கைதிகள், இவங்க கையில ஏதோ ஒரு நம்பரை பச்சை குத்தி உனக்கு இதுதான் வேலை அப்படின்னு உள்ள அனுப்பிட்டா பிரச்சனை இல்லை. மாறா சில பேருக்கு மட்டும் நம்பரை பச்சை குத்தாம விட்டாக்க அதுக்கு என்ன அர்த்தம்னா இமீடியட்டா அவங்கள விஷவாயு அறைக்கு அழைச்சிட்டு போய் கொல்ல போறாங்க அப்படின்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் எய்சன்பர்க் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. கண்ணு முன்னாடி தினசரி பல நூறு பேர் பல்லாயிரம் பேர் அழைச்சிட்டு வரப்படுறதையும் கொல்லப்படுறதையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. இருந்தாலும் பச்சை குத்துற வேலையும் செஞ்சுதான் ஆகணும், அவருக்கு வேற ஆப்ஷன் இல்லை. இப்போ இந்த பச்சை குத்தும் வேலையை எய்சன்பர்க் செய்யறதுனாலேயே அவருக்கு சில சிறப்பு சலுகைகள் அதெல்லாம் கொடுக்கப்படுது. எக்ஸ்ட்ரா ஃபுட்டு, இவர் தங்குறதுக்கு தனியாக ஒரு அறை, இவருக்கு ஒரு உதவியாளர், இந்த சலுகையெல்லாம் எய்சன்பர்க்கு கிடைக்குது. ஏன்னா அவர் பச்சை குத்துறவர் கொஞ்சம் கூடுதலாக வேலை பார்க்குறாரு இல்லையா, அதனால அந்த சலுகைகள்லாம் வழங்கப்படுகிறது. இப்படியே போயிட்டு இருக்கு. 1942வது வருஷம் அப்போ auschwitz முகாமிற்கு பல பேர் பல்வேறு நாடுகள்லேருந்து யூத கைதிகள் கூட்டிட்டு வரப்படுறாங்க. இவர் பச்சை குத்திக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி எய்சன்பர்க் வரிசையா பச்சை குத்திட்டு இருக்கும்போது அவருக்கு முன்னாடி ஒரு கை வருது. அதுல 34902 அப்படின்ற எண்ணெய் பச்சை குத்துறாரு. அது ஒரு பெண்ணின் கை. அந்த பொண்ணுக்கும் எய்சன்பர்க்குக்கும் உடனடியாக காதல் வருகிறது. அது ஒரு லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட். அந்த பெண்ணோட பெயர் கீதா ஃபர்மன். அதே auschwitz முகாமில் இருக்கிற இன்னொரு பகுதியில் இருக்கிற பிர்கெங்கோ அப்படின்ற கேம்ப்ல அந்த பொண்ணு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கு இடையில காதல் மலர்கிறது. கண் முன்னாடி மரணம், கண் முன்னாடி கொலை, எந்த நேரமும் எந்த நாளிலும் இவங்களும் அதில் பிடிச்சிட்டு போய் கொல்லப்படலாம். இருந்தாலும் இவங்க லவ் பண்ணாங்க. ஹிட்லரோட படைகளுக்கு, நாஜி படைகளுக்கு இவங்க லவ் பண்ற விஷயம் தெரிஞ்சதுன்னா அடுத்த செகண்ட் கொலை தான். இருந்தாலும் கூட அந்த காதல் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆசுவாசமா இருந்துச்சு. இப்போ இந்த எய்சன்பர்க் பார்த்தோம் இல்லையா, அவர் பச்சை குத்துறாரு. இப்போ பச்சை குத்தும் போது அவருக்கு கூடுதலாக கொடுக்கப்படுற இன்னொரு வேலை என்ன அப்படின்னா, வர்றவங்களோட பிலாங்கிங்ஸ், அவங்களோட விலை உயர்ந்த பொருட்கள், வாட்சு, அணிகலன்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையும் வாங்கி வேர் ஹவுஸுக்கு அனுப்பி வைக்கணும். அதுதான் எய்சன்பர்க்கு கொடுக்கப்பட்டிருந்த இன்னொரு வேலை. இப்போ அந்த கீதா ஃபர்மன் எங்கே வேலை பார்த்தாங்கன்னா வேர் ஹவுஸோட இன்சார்ஜாகவும் அங்கே இருக்கிற வேலைகளை பார்க்கக்கூடியவங்களாகவும் அவங்க இருந்தாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பித்த பிறகு அப்படின்னாக்க, இப்போ இப்படி பச்சை குத்துறவங்களோட பொருட்கள்லாம் வாங்கி வேர் ஹவுஸ்க்கு கொடுத்துட்றாரு இல்லையா, இதில் விலை உயர்ந்த பொருட்கள், வாட்சு, அந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் இருக்கும்போது அதை எடுத்து தனியாக வச்சுக்கிறார். ஒளிச்சு மறைச்சு தெரியாமல் தான் வச்சுக்கிறாரு. அப்படி வச்சுக்கிட்டு தனக்கு ஆதரவான அல்லது ஓரளவு சப்போர்ட்டாக இருக்கிற, ஓரளவு கொஞ்சம் மைல்டாக இருக்கிற அந்த நாஜி அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட இந்த வாட்சு இந்த மாதிரியான பொருட்கள்லாம் கொடுத்து எக்ஸ்ட்ரா ஃபுட்டு வாங்குறாரு, எக்ஸ்ட்ரா மருந்து பொருட்களை வாங்குறாரு. இதையெல்லாம் தனக்கு வேண்டிய ஆட்கள் மூலமாக அல்லது நேரடியாக அந்த கீதா ஃபர்மனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அவங்களுக்கு கொடுத்துட்றாரு. இப்படி ஒரு டாட்டூயிஸ்டாக இருக்கிறதுனாலேயே இவருக்கு அந்த கேம்பில் சில சலுகைகள் கிடைக்குது, ஃபுட்டு கிடைக்குது, எக்ஸ்ட்ரா மெடிசன்ஸ் கிடைக்குது இல்லையா. இது எல்லாத்தையும் தன்னுடைய காதலி கீதா ஃபர்மனுக்கு கொடுத்து விடுறாரு. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த காதல் மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேம்பில் இருக்கிற ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு தெரிய வருது. இப்போ அவங்க யாராவது போட்டு கொடுத்துட்டா என்ன பண்ணுறது? அதனால எக்ஸ்ட்ரா ஃபுட்டை தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் வாங்கி இந்த லவ் மேட்ரு யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாரு. சொல்லப்போனால் அந்த கேம்பில் ஒரு கட்டத்தில் பாதிக்கும் மேற்பட்டோருக்கு இவங்களோட லவ் தெரிய வந்துருச்சு. எல்லாருக்கும் தெரியும், ஆனால் யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படின்றது போல இவங்களோட காதல் அந்த வதை முகாமில் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்படி 2 வருஷம் அந்த வதை முகாமுக்குள்ளேயே நீடிக்குது இவங்களோட காதல். 1945 காலப்பகுதி ஹிட்லரோட நாஜி படைகள் மிக மோசமான தோல்வியை சந்திக்குது. ரஷ்யாவிலிருந்து சோவியத் படைகள் படையெடுத்து வருது. இனிமே தோல்விதான் அப்படிங்கிறது உறுதியா கண் முன்னாடி தெரிஞ்ச பிறகு ஹிட்லர் பின்வாங்குகிறார். அவருடைய நாஜி படைகள் இந்த வதை முகாம்கள் எல்லாத்தையும் கலைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இந்த auschwitz வதை முகாமை அவசர அவசரமாக கலைக்கிறாங்க. அந்த சோவியத் படைகள் நெருங்கி வருது அப்படின்னு தெரிஞ்சதும் அப்படி முகாமை கலைச்சிட்டு ஆவணங்களை எல்லாம் எரிச்சிட்டு இந்த கேம்ப்ல இருக்கிறவங்களை வேற வேற கேம்புக்கு மாத்திர வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கீதா ஃபர்மனை வேற ஒரு நாட்டுக்குள்ள கேம்புக்கு அழைச்சிட்டு போறதுக்கான ப்ராசஸ் நடக்குது. அப்பதான் கீதா அவசரமா எய்சன்பர்கிட்ட ஓடி வந்து, என்னுடைய பேர் இதுவரைக்கும் கீதான்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன், ஆனா ஃபர்மேன் அப்படிங்கிறது என்னுடைய ஃபேமிலி நேமு, அதுதான் என்னுடைய சர்நேம் அப்படின்னு சொல்லி அவசரமா சொல்லிட்டு போறாங்க. அதுக்கு பிறகு எந்த நாட்டுக்கு அவங்களை அழைச்சிட்டு போறாங்க அப்படிங்கிறது எய்சன்பர்க்கு தெரியாது. எய்சன்பர்க்கும் அதுக்கு பிறகு இங்கிருந்து ஆஸ்திரியாவில் இருக்க ஒரு கேம்புக்கு மாற்றப்படுகிறார். அப்புறம் அங்கிருந்து வியன்னாவுக்கு ஒரு கேம்புக்கு மாற்றப்படுறாரு. கொஞ்ச நாள் போன பிறகு வியன்னா கேம்ப்ல இருந்து சுவரில் துளை போட்டு எய்சன்பர்க் தப்பிச்சிடுறாரு.
தப்பிச்சு வெளியில வந்தவர் என்ன ஆகிறாருன்னா ரஷ்ய படைகள்கிட்ட பிடிபடுறாரு. இப்போ எய்சன்பர்க்கு ஒரு 5-6 மொழிகள் தெரியும் அப்படின்னு பார்த்தோம். ஜெர்மனி, ஹங்கேரியன், ரஷ்யன் இந்த மாதிரி பல மொழிகள் தெரிஞ்சவர் அவர். இதனால் ரஷ்யன் படைக்கு இவர் ரொம்ப தேவையா இருக்கிறார். இவரை பயன்படுத்திக்கிட்டு பல வேலைகள் அவங்க பார்க்குறாங்க. இப்போ ஹிட்லர் படைகள்கிட்டேருந்து தப்பிச்சு, ஒரு கேம்ப்லேருந்து தப்பிச்சு கடைசியில ரஷ்ய படைகள்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாரு. இங்கிருந்து அவரால் தப்பிச்சு போக முடியல. கொஞ்ச காலம் காத்திருக்கிறாரு. இன்னொரு பக்கம் கீதா ஃபர்மன் எங்க இருக்கிறாங்க, என்ன ஏது எதுவும் அவருக்கு தெரியல. கீதா ஃபர்மன் என்ன ஆகுறாங்கன்னா, அவங்கள இங்கிருந்து ஸ்லோவாக்கியா நாட்டில் இருக்கிற இன்னொரு கேம்புக்கு அழைச்சிட்டு போறதுக்கான ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கும் போது அங்கிருந்து இன்னும் சில பெண்களோட சேர்ந்து அவர் அங்கிருந்து தப்பிச்சிடுறாரு. கீதா ஃபர்மன் அங்கே தப்பிச்சு எங்கேயோ அவங்க போயிடுறாங்க. இதெல்லாம் இவருக்கு தெரியாது. இவர் தொடர்ந்து இந்த ஆஸ்திரியா கேம்ப்ல தப்பிச்சு ரஷ்யர்கள்ட்ட மாட்டிக்கிட்டு அப்படி இருக்கிறார். ஒரு கட்டத்துக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, ரஷ்ய இராணுவத்தோட ஒரு காரை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சிடுறாரு ஹெய்சன்பர்க். தப்பிச்சு தன்னுடைய சொந்த நாடான ஸ்லோவாக்கிய நாட்டுக்கு போறார். அங்கே போய் தன்னோட ஃபேமிலியை தேடி போனால் அவங்களோட அப்பா அம்மா 2 பேரும் இறந்து போயிடுறாங்க. அவருடைய ஒரே சகோதரி அவங்க மட்டும் உயிரோட இருக்காங்க. இப்போ இவர் வாழ்க்கையின் மீது எந்த பிடிமானமும் இல்லாமல் தன்னுடைய உறவினர்கள் எல்லாரும் கொல்லப்பட்டு செத்து போய் ஒட்டுமொத்த உலக சூழலே அப்போ வந்து ஒரு அவநம்பிக்கையாக எங்கே பார்த்தாலும் மரணம், சாவு, கொலை அப்படின்னு இருந்த காலகட்டம். ஸோ இவர் ஒரு கேம்ப்லேருந்து வந்திருக்கிறார். அப்பா அம்மாவும் இல்லை, ஒரே ஒரு சகோதரி மட்டும்தான். அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்து செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ற நிலைமையில வாழ்க்கையை பற்றிய ஒரு அவநம்பிக்கையான நிலைமையில எய்சன்பர்க் இருக்கிறார். இவருக்கு மிச்சம் இருக்கிற ஒரே நம்பிக்கை கீதா ஃபர்மன் மட்டும்தான். கீதா ஃபர்மன் மீதான காதல் கொஞ்சம் கூட எய்சன்பர்க்கு குறையல. ஆனா அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு இவருக்கு அடியோட தெரியாது. இவர் கையில 32407 அப்படின்ற நம்பர் பச்சை குத்தப்பட்டிருக்கு. அதே போல கீதா ஃபர்மன் கையில 34902 அப்படின்ற நம்பர் பச்சை குத்தப்பட்டிருக்கு. அந்த நம்பரை பச்சை குத்துனதே எய்சன்பர்க் தான். இப்போ அந்த நம்பருக்குரிய அந்த கைகளுக்குரிய தன்னுடைய காதலியான கீதா ஃபர்மனை தேட வேண்டும். எங்க போய் தேடுறது? எந்த க்ளூவும் அவருக்கு இல்லை. ஆனாலும் தேடி அலைகிறார், ஒவ்வொரு ஊராக தேடி அலைகிறார். அப்பதான் அவருக்கு ஒரு சின்ன க்ளூ கிடைக்குது. என்ன அப்படின்னா, செக்கோஸ்லோவாக்கியா நாட்டில் இருக்கிற பிரதிஸ்லாவா அப்படின்ற ஒரு நகரத்துல தான் இந்த auschwitz முகாமிலிருந்து கொண்டு போகப்பட்ட பல கைதிகளை அந்த நகரத்துக்கு தான் கொண்டு போனாங்க அப்படின்ற தகவல் இவருக்கு கிடைக்குது. உடனடியாக அந்த பிரதிஸ்லாவா நகரத்துக்கு இவர் கிளம்பி போறார் எய்சன்பர்க். அங்கே போய் ரயில்வே ஸ்டேஷன்லேயே 2 வாரம் படுத்து கிடக்கிறாரு. ஏன்னா அந்த ஊரில் எங்கே போய் தேடுறதுன்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் விசாரித்து பார்க்குறாரு. எப்படியாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்பிக்கையில் அங்கேயே படுத்து கிடக்கிறாரு. அங்கே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் இவர்கிட்ட விசாரிக்கிறாரு. இவர் இந்த மாதிரி வதை முகாமோட கதை, காதல் கதை, தன் காதலியை தேடி வந்திருக்க விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாரு. ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் இவருக்காக பரிவோட பேசுகிறாரு. அவரும் என்னால் முடிஞ்சா தேடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி பிரதிஸ்லாவா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு நாள் வெளில வரும்போது எய்சன்பர்க் ஒரு சாலையில வச்சு கீதா ஃபர்மனை நேருக்கு நேர் சந்திக்கிறாரு. 2 பேராலையும் அந்த தருணத்தை நம்பவே முடியல.
வதை முகாமிலிருந்து உருவான காதல், அங்கிருந்து தப்பித்து வந்த காதல் ஜோடி, ரெண்டு பேரு கையிலையும் ஒரு நம்பர் இருக்கு என்பதை தவிர வேறு எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. தாங்கள் சந்திப்போம் என்று எதிர்பார்க்காத நிலையில ஒரு ரோட்ல வச்சு ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ஓடி வந்து கட்டி பிடிக்கிறார்கள், கண்ணீர் மல்க அவங்களுடைய காதலை வெளிப்படுத்திக் கொள்றாங்க. அப்பதான் தெரியுது, எய்சன்பர்க் எப்படி கீதாவை தேடி கொண்டிருந்தாரோ அதே போல கீதாவும் எய்சன்பர்க் ஒரு பக்கம் தேடிட்டு இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதே ஸ்லோவாக்கியா நாட்டில் தொடர்ந்து பல ஆண்டுகள் நிம்மதியாக சந்தோஷமா வாழ்றாங்க. ஆனா அந்த சந்தோஷமும் நிம்மதியும் ரொம்ப காலம் நீடிக்கவில்லை. அதன் பிறகு மறுபடியும் இவங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ரெண்டு பேரையும் ஜெயிலில் போடுது. ஏன் தெரியுமா? இவங்க யூதர்களுக்கு நிதியுதவி அளித்தார்கள் அப்படிங்கிறது இவங்க மீதான குற்றச்சாட்டு. ஒரு வதைமுகாம் மாதிரியான மோசமான இடத்துல அடைக்கப்பட்டிருந்த இவங்க அதுலேருந்து தப்பிச்சு வந்து ஒரு வாழ்க்கையை ஸ்மூத்தாக ரன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா மறுபடியும் ஒரு ஜெயிலுக்குள்ளே போய் அகப்பட்டு கொண்டார்கள். ஆனால் அவங்க ரொம்ப நாளெல்லாம் உள்ளே இருக்கல, மறுபடியும் ஒரு பிளான் பண்ணி ரெண்டு பேரும் ஜெயிலுக்குள்ளே தப்பிச்சு வர்றாங்க. வெளியில் வந்த உடனேயே இனிமே ஸ்லோவாக்கியா நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணி அங்கிருந்து வியன்னாவுக்கு போகிறாங்க. வியன்னாவிலேருந்து பாரிஸ்க்கு போகிறாங்க. பாரிஸ்லேருந்து வெகு தொலைவில் இருக்கிற ஆஸ்திரேலியாவுக்கு போய் நிரந்தரமாக அங்கேயே செட்டில் ஆயிருது இந்த ஜோடி. இப்படி ஸ்லோவாக்கியா, வியன்னா, பாரிஸ், ஆஸ்திரேலியா அப்படின்ற இந்த ப்ராசஸில் ஒரு இடத்துல கூட தங்களை பற்றின எந்த உண்மையையும் தங்களுடைய நட்பு வட்டத்திலேயோ சுற்றி இருக்கவங்க மத்தியிலையோ இவங்க சொல்லவே இல்லை. ஏன்னா எய்சன்பர்க் ரொம்ப ரொம்ப பயந்தார். கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல எல்லாருக்கும் இவர் பச்சை குத்தி இருக்கிறார். அது நாஜி அதிகாரிகள் சொல்லி அந்த வேலையை வேற வழி இல்லாமல் இவர் செஞ்சார். ஆனால் மக்கள் வந்து தன்னை தப்பாக நினைச்சிருப்பாங்களோ, நீயும் ஒரு யூதனா இருந்துகிட்டு இன்னும் பல்லாயிரம் யூதர்கள் சாவதற்கு நீ காரணமா இருந்தியே, எல்லார் கையிலையும் பச்சை குத்துனியே அப்படின்னு சொல்லி தன்னை ஒரு துரோகி போல எல்லாரும் நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி எய்சன்பர்க் பயந்தாரு. அதனால அந்த உண்மையை யார்கிட்டையும் அவர் சொல்லவே இல்லை. கீதா ஃபர்மனும் இதை நீங்க சொல்ல வேண்டாம், நானும் சொல்லலை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருஷம் அந்த உண்மையை யாருக்கும் சொல்லாம ரொம்ப ரகசியமா தலைமறைவா தான் இவங்க வச்சிருந்தாங்க. ரொம்ப வருஷம்னா மிக நீண்ட வருடங்கள் யார்கிட்டயுமே அவங்க சொல்லவே இல்லை. அப்படிதான் ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. ஆஸ்திரேலியாவில் கீதா ஃபர்மன் ஒரு துணிக்கடை திறக்கிறாங்க. அவங்க ஒரு ஆடை வடிவமைப்பாளராக மாறுறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக தொழில் அவங்களுக்கு போகுது. ரெண்டு பேருக்கும் கேரி அப்படின்னு ஒரு மகன் பிறக்கிறாங்க. ஒரு அழகான அன்பான குடும்பம், ரொம்ப ஸ்மூத்தாக அவங்களோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. இப்படியே போகும்போது 2003வது வருஷ காலகட்டம் கீதா ஃபர்மனுக்கு உடல்நிலை மோசமாகுது, வயதாகுது. மரண தருவாயில் அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க தன்னுடைய கணவர்கிட்ட. இதுவரைக்கும் இந்த விஷயத்தை நம்ம யார்கிட்டையும் சொல்லலை, ஆனால் என் மரணத்துக்கு பிறகாவது நம்முடைய காதல் கதையை இந்த உலகம் அறிஞ்சுக்கணும், இதை யார்கிட்டயாவது சொல்லுங்க, ஜேர்னலிஸ்ட்கிட்ட சொல்லுங்க, யார்கிட்டயோ சொல்லுங்க, நம்முடைய கதையை வெளில கொண்டு வாங்க அப்படின்னு மரணத்துக்கு முன்னாடி ஒரு உத்தரவாதம் வாங்கிக்கிறாங்க கீதா ஃபர்மன். அப்படி 2003வது வருஷம் அவங்க கீதா இறந்து போறாங்க. அதுக்கு பிறகு ஹெய்சன்பர்க் தனிமையில தன்னுடைய மகன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இப்ப மனைவி சொன்னதை காப்பாற்றணும் இல்லையா, அதனால என்ன பண்றாருன்னா ஹீத்தர் மோரிஸ் அப்படின்னு நியூசிலாந்தை சேர்ந்த ஒரு எழுத்தாளர், அவங்கள்ட்ட தங்களுடைய வாழ்க்கை கதையை முழுமையாக அவர் சொல்றாரு. ஆக்சுவலி அந்த ஹீத்தர் மோரிஸ்ன்றவங்க ஒரு திரைப்பட தயாரிப்பாளர். அதனால இவர் சொன்ன அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு இது ஒரு சினிமா போல இருக்கு, அதனால இதை வந்து ஒரு சினிமாவா எடுக்கலாம் அப்படின்ற முயற்சியை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அது தள்ளி போயிட்டே இருக்குது, அதுக்கான காலம் கடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கிடையில 2006வது வருஷம் எய்சன்பர்க்கும் உடல்நலக் குறைவால இறந்து போகிறார். இதுக்கு மேலும் தள்ளி போட வேண்டாம் அப்படின்னு இந்த கதையை உலகம் அறிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால ஹீத்தர் மோரிஸ் இதை ஒரு ஃபிக்ஷனா ஒரு நாவல் வடிவத்தில் எழுதுறாங்க. அந்த புத்தகம் 2018வது வருஷம் வருது. The Tattooist of Auschwitz அப்படின்றது அந்த புத்தகத்தோட பெயர். உலகம் முழுக்க பயங்கர பாப்புலர் ஆகிறது, ஒரு பெஸ்ட் செல்லராக மாறுது. 50 லட்சம் காப்பிகள் விற்கிது, 43 மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுகிறது. உலகம் முழுக்க இந்த காதல் கதை ரொம்ப ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அதுக்கு பிறகு ஒரு சில ஆண்டுகள் கழிச்சு இதே பெயர்ல இந்த புத்தகம் எழுதப்பட்ட The Tattooist of Auschwitz அப்படின்ற இதே பெயர்ல ஒரு வெப் சீரிஸா இவருடைய கதை எடுக்கப்படுகிறது. இப்போ வரைக்கும் அந்த வெப் சீரிஸ் வந்து அதிகம் பார்க்கப்பட்டவர்களோட பட்டியலில் இருக்குது. இந்த எய்சன்பர்க் கீதா ஃபர்மன் தம்பதிக்கு ஒரு மகன் கேரி அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த கேரி தன்னுடைய பெற்றோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத பத்தி அதற்கு பிறகு பல நேர்காணல்கள் கொடுத்திருக்கிறார். அதுல அவர் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய அப்பா அம்மா வாழ்நாள் முழுக்க பெரும் குற்றுணர்ச்சியோடையே வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்றார். சர்வைவர் கில்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணு முன்னாடி பல நூறு பேர் பல்லாயிரம் பேர் கொல்லப்படுவதை பார்த்துட்டு அந்த கூட்டத்தின் ஒரு அங்கமா இருந்து சக கூட்டாளிகள் சக நண்பர்கள் இறந்து போன நிலைமையில அதுலேருந்து தப்பிச்சு தான் மட்டும் உயிர் வாழ்ற ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய சர்வைவர் கில்ட் இது. ஐயோ நம்ம இப்படி விட்டுட்டோமே, அவங்களையெல்லாம் சாக விட்டோமே, அவங்கெல்லாம் செத்து போய் நம்ம பொழைச்சிட்டோமே அப்படின்ற ஒரு மோசமான குற்ற உணர்ச்சி. அப்படிப்பட்ட குற்ற உணர்ச்சியோடைய தான் கடைசி வரைக்கும் தன்னுடைய அப்பா அம்மா வாழ்ந்தாங்க அப்படின்றது அவருடைய மகனோட ஸ்டேட்மெண்ட். எனிவே, எப்படி இருந்தாலும் ஒரு வதை முகாமில் தொடங்கிய இந்த காதல் வெவ்வேறு நாடுகளுக்கு பயணிச்சு பல முறைகள் பல இடங்கள்லேருந்து தப்பிச்சு, எங்கெல்லாம் வதை முகாமில் தப்பிச்சு, அதுக்கு பிறகு அவர் சிறைச்சாலையிலேருந்து தப்பிச்சு, இன்னொரு கேம்ப்லேருந்து தப்பிச்சு, இப்படி ஒவ்வொரு நாடு நாடாக தப்பிச்சு கடைசியில் ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆனாலும் 60 ஆண்டுகள் இணை பிரியாமல் ஒன்றா வாழ்ந்தாங்க எய்சன்பர்க்கும் கீதா ஃபர்மனும். உலகத்தில் எத்தனையோ விதமான காதல் கதைகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இது வதை முகாமில் முகிழ்த்த 60 ஆண்டுகள் இணை பிரியாமல் வாழ்ந்த ஒரு ஜோடியின் கதை. ஹிட்லரோட கதையை இந்த உலகம் எத்தனை நூறு ஆண்டுகளுக்கு பேசுமோ அவ்வளவு காலமும் எய்சன்பர்க் கீதா ஃபர்மனின் காதல் கதையையும் இந்த உலகம் பேசும். இதே போல மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு BT Reports என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மற்றொரு வீடியோவோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன்.